வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழ்நாட்டில் பாஜக எப்போதும் காலூன்ற முடியாது. தமிழ்நாட்டில் காலூன்ற துடிப்பது பாஜகவின் எண்ணம், அது ஒரு காலும் நடக்காது அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. யார் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? யார் தெரியுமா? அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா பேசியிருக்காரு. பாஜக அதிமுக ஒரே கூட்டணியில் இருக்காங்க. தன்னோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து பாஜக தமிழ்நாட்டில் எப்போதும் காலூன்ற முடியாது, அது ஒரு காலும் நடக்காது அப்படின்னு அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் பேசுறாருங்க. இதுக்கு ஏன் தமிழக பாஜக வாயை மூடி அமைதியா இருக்கீங்க? நேரடியாக செய்தியாளர்கள்ட்ட இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னாலும் டெல்லி மேலிடம் மூலமாக தமிழக அதிமுகவுடைய தலைமைக்கு கண்டனம் தெரிவிக்கலாம்ல, அழுத்தம் கொடுக்கலாம்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொது வெளியில இது மாதிரி பாஜகவுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, பாஜகவுடைய தலைவர்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட வைக்கணும். அதுதான் தமிழக பாஜகவுடைய வெற்றி. தமிழக பாஜக மட்டும் சைலண்டா இருந்தாங்க அப்படின்னா அன்வர் ராஜா மட்டும் கிடையாது, அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பாஜகவுக்கு எதிராக. இந்த நம்பெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணாமலை திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கட்சியை கொண்டு போய்க்கு இருந்தார். அதிமுகவை வாழ வைக்கிறதுக்காக, அதிமுகவை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வர்றதுக்காக பாஜக இந்த வடசென்னை படத்தில் ஒரு டயலாக் வரும், லைஃபை தொலைச்சிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஆயிடுச்சு தமிழக பாஜகவுடைய நிலைமை. இனிமேலாவது அதிமுகவுடைய தலைவர்கள் தன்னோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாமல் இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தாவேக்காவுடைய ஆலோசகர் அந்த பொறுப்புல இருந்து நான் தற்காலிகமாக விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதற்கான காரணமாக என்ன சொல்லியிருக்காரு? பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அந்த தேர்தல் பணிகளில் நான் ஈடுபட்டு வரதுனால தாவேக்காவுடைய ஆலோசகராக என்னால் செயல்பட முடியலை, அதனால அந்த பொறுப்புல இருந்து நான் தற்காலிகமாக விலகிறேன், மறுபடியும் அந்த பொறுப்பை எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நவம்பர் மாசத்துக்கு பிறகு நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய மகா கும்பாபிஷேகம் நாளை காலை நடக்குதுங்க. நாளைக்கு காலையில் ஆறு பதினஞ்சுல இருந்து ஆறு ஐம்பதுக்குள்ள குடமுழுக்கு நடக்குது, பதினாறு வருடங்களுக்கு பிறகு. இந்த நேரத்தில் திருச்செந்தூர் கோவில் பக்தர்கள் சிவநாடார் அவர்களுக்கு தங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறாங்க. ஹெச்சிஎல் உடைய ஹெட் சிவநாடார் இருக்கார்ல, அவர் தான் திருச்செந்தூர் கோவிலுடைய பராமரிப்பு பணிகளுக்காக இருநூத்தி ஆறு கோடி ரூபாயை வந்து கொடுத்திருக்காருங்க. டூ not six crores வந்து கொடுத்திருக்காரு சிவநாடார் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் முருக பக்தர்கள் தங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறாங்க. இது தொடர்பாக கூட சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு டிபேட் வந்துச்சு. சிவநாடார் அவர்கள் ஒதுக்கியிருக்காரு, அதுல பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் கட்டப்பட்டு வருது, அந்த பில்டிங்ஸ்ல நிறைய இது வந்து குவாலிட்டியா இல்லை, இங்கே டிஎன் கவர்மெண்ட் அதுல கரப்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. அந்த பில்டிங் கட்டக்கூடிய அந்த வரைபடத்துக்கு மட்டும் ஒரு பெரிய கோடி ரூபாய் வந்து செலவு செலவு பண்ணியிருக்காங்க.
மேப் தயாரிக்கிறதுக்கு எதுக்காக, டிசைன் போடுறதுக்கு எதுக்காக இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கூட கேள்விகள் எழுப்புனாங்க தமிழக பாஜக. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறுனுச்சு. நாளைக்கு வந்து மகா கும்பாபிஷேகம், சிவநாடார் அவர்களுக்கு முருக பக்தர்கள் நன்றி தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாலாவது டாபிக், அஜித்குமார் மீது புகார் கொடுத்த நிக்கிதா இருக்காங்களே, அவங்க புகார் கொடுத்த அந்த எஃப்ஐஆர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆரில் என்ன தெரியுமா தெரிவிக்கப்பட்டிருக்கு? நிக்கிதா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, காருடைய சாவியை வற்புறுத்தி காரை நான் நிறுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தினார் அஜித்குமார் அப்படின்னு அந்த நிக்கிதா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல காரு சாவியை நீங்கள் கொடுத்தே ஆகணும், நான் வந்து பார்க் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க, யாராவது ஒரு செக்யூரிட்டி அந்த கார் ஓனர்கிட்ட சொல்லுவாங்களா? இது எங்கேயாவது நடக்குமா? அப்படி வற்புறுத்தினா இந்தாப்பா கார் சாவி அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கொடுப்பாங்களா? எவ்வளோ பெரிய ஒரு பொய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிதாவுக்கு இப்போ கடுமையான கண்டனங்கள் குவிந்து வருது. நிக்கிதா மேலே ஏன் இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை? ஏராளமான பண மோசடி புகார்கள், திருமண மோசடி புகார்கள் இதெல்லாம் அவங்க மேலே குவிந்து வருது. அவங்கள உடனடியாக கைது பண்ணணும் அப்படிங்கிறதான் தமிழக மக்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்குது. அவங்க ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கங்க. அந்த கல்லூரி மாணவிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கலெக்டர் ஆஃபீஸில் அந்த நிக்கிதாவுக்கு எதிராக புகார் கொடுத்துருக்காங்க. மாணவிகளை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க, ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மாணவிகள் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்லையும் இப்போ வரைக்கும் ஏன் ஆக்ஷன் எடுக்கப்படலை அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறதையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.